Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் சிக்கன் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். சிக்கன் எடுத்தால் அடுத்த டைம் இதே மாதிரி தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வைக்கிற டேஸ்ட் இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் இது எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கக்கூடிய வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன், ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இருபது நிமிஷம் இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். பேன் சூடானுமே இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானுமே இதில் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்திட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட நம்ம ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா விரல சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை கூட மிக்ஸ் பண்ணி லேசாக வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஆறு முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முந்திரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் பட்டையை பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம், முந்திரி, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவி பண்ணுறது பார்த்திங்கன்னா கடாய் எடுத்துருக்கேன். கடாய் நல்லா சூடான இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு பட்டையை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மூணு ஏலக்காய் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள். கருவேப்பிலை இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே மூணு பச்சை மிளகா. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா கீழே போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிக்காது. பச்சை மிளகா பாருங்கள் எண்ணெயில் பொரிஞ்சதை நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதுகளை இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால லேசாக வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் விழுத லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா அஞ்சாறு புதினா இலைகளையும் கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளையும் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுருவோம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே இதையும் சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழையை புதினா தழையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ள நம்ம மசாலா பொடிகளை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திருக்கோம் சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடியெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் சிக்கனை இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்காங்காட்டி மேற்கொண்டு தக்காளியில் எதுவுமே சேர்த்த தேவையே இல்லை. ஏன்னா புளிப்பு சுவைக்க தக்காளி தயிரே போதும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் தயிர் சேர்த்துறங்காட்டி.
மசாலாவோட பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் இதை நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா பாருங்கள், chicken பார்த்தீங்கன்னா நல்லாவே மசாலாவோட வதங்கியிருக்கு. பாருங்கள், எண்ணெய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நான் நல்லா குக் பண்ணிட்டேன். பாருங்கள், chicken பார்த்தீங்கன்னா இடைக்கு ஒரு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருந்தேன். மசாலாலாம் பிடிச்சி பாருங்கள், chicken பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே நமக்கு குக் ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் பாருங்கள் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி பொடி அது லைட்டாக கையில் கசக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா chicken கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.